கிஸான் கிராப்ட் நிறுவனத்தின் விவசாயிகளுக்கு தேவையான மெஷின்கள் ஒரே இடத்தில். கோவை கொடிசியா வளாகத்தில் அக்ரி இண்டெக்ஸ் சார்பாக ஐந்து நாட்கள் விவசாய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இக்கண்காட்சியில் விஷ்ணு பம்ப்ஸ் சார்பாக கிஸான் கிராப்ட் நிறுவனத்தின் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து விஷ்ணு பம்ப்ஸ் எஸ் எம் குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் வருடம்தோறும் கொடிசியா வளாகத்தில் அக்ரி இண்டெக்ஸ் கண்காட்சியில் விவசாயிகளுக்கென அரங்குகளை அமைத்து வருகிறோம். அதேபோல் இந்த வருடமும் அரங்கம் அமைத்துள்ளோம். இங்கு மொத்தம் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளன. குறிப்பாக விஷ்ணு பம்ப் சார்பாக கிசான் கிராப்ட் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து மிஷின்களும் கொண்டு அரங்கத்தை அமைத்துள்ளோம். இதில் விவசாயிகளுக்கு தேவையான முன்னூறுக்கும் மேற்பட்ட வகையான மிஷின்கள் உள்ளன. இதில் கல்டிவேட்டர் மிஷின், பெட்ரோல் மற்றும் டீசல் வகையில் இருபத்தி மூன்று மிஷின் வகைகள் உள்ளன. மேலும் பேட்டரி ஸ்பிரேயர் பதினெட்டு வகையிலும், சேரெடுக்கும் பம்ப் இருபது வகையும், பயன்படுத்தும் கருவிகள் ஆறு வகையிலும் உள்ளன. அது மட்டுமின்றி ஸ்பிரேயர் இருபத்தைந்து வகையில் உள்ளதாகவும் எங்களது நிறுவனத்தில் சர்வீஸ் வசதியும் உள்ளது. நாங்கள் தரமான பொருட்கள் கொண்டு வியாபாரம் செய்கிறோம். எங்களிடம் சர்வீஸ் வசதியும் உள்ளது என்றார். மேலும் தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணை அழைக்கலாம் என தெரிவித்தார். கிஸான் கிராப்ட் நிறுவனத்தின் விவசாயிகளுக்கு தேவையான மிஷின்கள் ஒரே இடத்தில். கோவை கொடிசியா வளாகத்தில் அக்ரி இண்டெக்ஸ் சார்பாக ஐந்து நாட்கள் விவசாய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இக்கண்காட்சியில் விஷ்ணு பம்ப்ஸ் சார்பாக கிசான் கிராப்ட் நிறுவனத்தின் விவசாயிகளுக்கு தேவையான இயந்திரம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதுகுறித்து விஷ்ணு பம்ப்ஸ் எஸ் எம் குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாங்கள் வருடம்தோறும் கொடிசியா வளாகத்தில் அக்ரி இண்டெக்ஸ் கண்காட்சியில் விவசாயிகளுக்கென அரங்குகளை அமைத்து வருகிறோம். அதேபோல் இந்த வருடமும் அரங்கம் அமைத்துள்ளோம். இங்கு மொத்தம் நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளன. குறிப்பாக விஷ்ணு பம்ப் சார்பாக கிசான் கிராப்ட் விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து மிஷின்களும் கொண்டு அரங்கத்தை அமைத்துள்ளோம். இதில் விவசாயிகளுக்கு தேவையான முன்னூறுக்கும் மேற்பட்ட வகையான மிஷின்கள் உள்ளன. இதில் கல்டிவேட்டர் மிஷின், பெட்ரோல் மற்றும் டீசல் வகையில் இருபத்தி மூன்று மிஷின் வகைகள் உள்ளன. மேலும் பேட்டரி ஸ்பிரேயர் பதினெட்டு வகையிலும், சேரெடுக்கும் பம்ப் இருபது வகையும், பயன்படுத்தும் கருவிகள் ஆறு வகையிலும் உள்ளன. அது மட்டுமின்றி ஸ்பிரேயர் இருபத்தைந்து வகையில் உள்ளதாகவும் எங்களது நிறுவனத்தில் சர்வீஸ் வசதியும் உள்ளது. நாங்கள் தரமான பொருட்கள் கொண்டு வியாபாரம் செய்கிறோம். எங்களிடம் சர்வீஸ் வசதியும் உள்ளது என்றார். மேலும் தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது மற்றும் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஒன்று ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணை அழைக்கலாம் என தெரிவித்தார்.
சார், நாங்கள் கோயம்புத்தூரில் விஷ்ணு பம்ப்ஸ்னு சொல்லிட்டுங்க, டாக்டர் நஞ்சப்பா ரோட்டில் வந்து ஆஃபீஸ் வச்சுருக்கோம். இந்த கிசான் கிராஃப்டோட வந்து பார்த்திங்கன்னா மெயின் டீலருங்க. இந்த ரேஞ்சஸ் எல்லாமே கிசான் கிராஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட்ஸில் இன்றைக்கி இந்தியாவில் நம்பர் ஒன் கம்பெனிங்க. வைட் ரேஞ்சஸ் வந்து வேறு எந்த கம்பெனியில் இவ்வளோ வைட் ரேஞ்சஸ் கிடையாது. அண்ட் then இதில் வந்து என் நம்பர் ஆஃப் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் பார்க்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். இங்கே டிஸ்பிளேலேயே பார்த்தீங்கன்னா more about two hundred plus வச்சுருக்கோம் டிஸ்பிளேல. இது இல்லாமல் ப்ராடக்ட்ஸ் இருக்குது நமக்கு. நியூ அரைவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து லோடர்ஸு, சிப்பர்ஸுங்க, அண்ட் then பார்த்தீங்கன்னா சாப் கட்டர்ஸு, வுட் சிப்பர்ஸ் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம். ப்ரஷ் கட்டர்லேயே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டீன் டு நைன்டீன் மாடல்ஸ் வச்சிருக்கோம். அண்ட் then ஸ்ப்ரேயரில் வந்து மோர் தேன் ஒரு டுவெண்ட்டி மாடல்ஸ் வச்சிருக்கோம் நாங்கள். பெட்ரோல், எலக்ட்ரிக் எல்லா மாடலுமே இருக்குது. ஆஹ் இந்த ரேஞ்சஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்பரேஷன் காம்ப்ளெக்ஸ், டாக்டர் நஞ்சப்பா ரோடு, கோயம்புத்தூருங்க. ஆஹ் விஷ்ணு பம்ப்ஸ்னு கூகுள் பண்ணிங்கன்னா தெரியும். எல்லாமே அங்கே ரெடி ஸ்டாக் இருக்குது உங்களுக்கு. ஸ்பேர்ஸ் அண்ட் சர்வீஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெடியாக இருக்கும். உங்ககிட்ட ரெண்டு சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம் கோயம்புத்தூர்லேயே. ஒன்று வடமதுரையிலையும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சப்பா ரோட்லேயும். ஸோ நீங்கள் என்ன ஸ்பேர்ஸ் வேணாலும் இமீடியட்டாக எப்போ கால் பண்ணாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே கிடைக்கும்.